வணக்கம் nerupputhamizhan. Ahabiriyani. அடே அப்பப்பப்பப்பப்பா, இந்த ahabiriyani, இப்படி ஒரு பிரியாணியை நீங்கள் உலகத்திலேயே சாப்பிட்ருக்க மாட்டீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கணுமா? ஆஹா பேரு தாங்க ஆஹா. உள்ளே வந்து பார்த்தா பத்துக்கு பத்து சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிச்சனு, உப்பு டப்பா வைக்கிறது கூட இடம் கிடையாது. ஆனால் இந்த அஞ்சு முதலாளிகள் இந்த கடைக்கு அஞ்சு பார்ட்னர் படுத்துகிற பாடு இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் பாடு கிடையாது. அவன் அவன் துண்டை காணோம் துணியை காணோன்னு இந்த கடைக்கு வரவெல்லாம் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லைங்க, இந்த கடையில் உள்ளவங்களுக்கு தமிழ் பசங்க தான் வேணுமா? சரிங்க, நீங்கள் தெலுங்கு முதலாளி தானேங்க, பேசாமல் ஏதாவது தெலுங்கில் வர ஆளுங்களை வச்சு ஓட்டிகிட்டு போயிட வேண்டியது அப்படின்னா, இல்லை இல்லை எங்களுக்கு தமிழ் பசங்க தான் வேணும் அப்படின்ட்டு சொல்றதும். அது மட்டும் இல்லை பாஸ், கற்காலங்களில் நாமெல்லாம் எப்படி அடிமைப்படுத்தப்பட்டோம், கொடுமை கொடுமைப்படுத்தப்பட்டோங்கிற ஒரு காலம் இருக்குது. அதை அப்படியே இவங்க பின்பற்றி வர்றாங்க. திரும்பினா கூட அவங்கள கேட்காம திரும்ப முடியாது. அஞ்சு முதலாளிகளும் சம்பவமும் தினம் தினமும் நடக்கும். ஐந்து முதலாளிகளும் கொத்தடிமைகளாக வேலைக்காரங்களை நடத்துவதும் இங்கே தாங்க நான் americaவில் பார்த்துருக்கேன். நம்ம americaவில் பா இருக்கிறோமா இல்லை கற்காலத்தில் வாழ்கிறோமானே தெரியல.